வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அருளிய அரியநகர் சதுர்வேத விநாயகர் பெருமான் பதிகம். அரியநகர் வாழும் ஆனைமுகனீர் பெரிய வயிறுடைய பிள்ளையாய், பெரிய வயிறுடைய பிள்ளையாய், கிளியரசனும் பேரனே ஒற்றை பிறையனைய வெங்கோட்டுக்காரனே முன்னின்று கா, வெங்கோட்டுக்காரனே முன்னின்று கா. தன்ன முதொத்த தமிழ் கவி கற்பவர் தம்மை பெரும்பாத தென்ன முதற்றன கின்ற பெருந்துய திரையந்தாயோ கிண்ணமெனத்திக கொங்கை கொள் வல்லமை கிழமையுடைக்கும் விண்ணவர் உரிக அரிய நகர் சது வேத விநாயக அயன் முதலாம் ஒரு தொழுதிடு அடியினை மலச்சோடி பயமரஞ்சருள் பரிய மூழ்கிடு பண்பும் அழித்தருள்வாய். வயலில் பாம்புகள் தொறுமணப்படை வந்து தினம் துயிலும் வியனுரு மூர்த்திகள் அரியநகர் சது வேத விநாயகனே. கேழல் மறுப்பணி வாச்சேரு மயில்சேரு கிரியன விளையாடி தாழ உணத்தொகை முழுவதும் முடிந்தது கதையேனில் அயனே நோ. சூடின நின்றிடு மஞ்சியருள் மடந்தைய துடை பொறு கரம் வீசி பேழன் மூலம் வரும் பேடின் மூலம் வரும் அரிய நகர் சது வேத விநாயகனே. சாரணர் புத்தர் முகற்பக துச்சன சமயமெல்லாம் சிரணியும் சில சமயமும் தொலை தினம் வர மகிழே. சூரநெடுங்கதிர் கூர நெடுங்கதிர் பெண் முதலாமவை கொண்டு கமரம் செய்யும் வீரர் குலம் மூலம் அரிய நகர் சது வேத விநாயகனே. சைவர முதற்பகர் உத்தமர முதற்பணி சரணம் விரும்பாதார் தெய்வ நலவு தெரியார் இது உணவோ நற்சிற்றறிவு உடையாரே.
தொண்டு பொதிந்த நின் நண்பரை நம்பிய துயவரோடு கூடி எண்டுழல் வந்த ஒழிந்த நலோ பெறும் இன்பமெனக்கருள்வாய். பண்டு சிவன் தரும் ஆளிழந்தமை பற்றியுவ பாவாய் பிண்டு நொழிந்திதோ அரிய நகச்சதோ வேதவிநாயகனே. இமையவர் கோனோடு குருமுனியும் தோழும் இருநதி தருமுனை சமயமறித்தருள் பாயன நம்பிய சமியரும் எரிவே சிமயமதித்திகள் எழுதிய வேறொரு தெய்வ முதற் புழவா விமல வளம் பெறும் அரிய நகச்சதும் வேத விநாயகனே. காலனை வேளோடு பூமினை வென்று கழிக்கும் பெரும்பாடே காழ வணங்கும் எனக்கொருமை மொழி தந்தது பொய்யா மோ கோளமனத்தினைந்தும் வஞ்சும் மனப்படி செஞ்சும் அதற்காக பேழன் இழைத்திடும் அரிய நகச்சதும் வேத விநாயகனே. வள்ளுவனோடு வரும் கொடி நாடிய வண்ணமணி தாயே தெள்ளதமிழ் துதி செய்ய வரதழ ஸ்ரீயன நினைவேனோ. கள்ளொரு கொன்றை முடிந்தவனே பல கனிவகை நுகர்வோனே பிள்ளு நலம் பெறும் அரியநகச்சது வேத விநாயகனே. மெய்துறவோர் மிகும் அரியநகச்சதுர் வேத விநாயகனே. நீ துருவழை மலர்ந்திடு மேவிய நெல்லை நகர் தொண்டர் சித்துடன் முத்தியும் முற்றுற பத செந்தமிழ் கற்போரையே பெருத்த முகப்பக ஓயமழப்பரு பிறவியும் அணுகாதே. மெய்துறவோர் மிகும் அரியநகச்சதுர்வேத விநாயகனே நெய் துருவளை மலர்ந்திடு மேவிய நெல்லை நகர் தொண்டர் சித்துடன் முத்தியும் முற்றுற பத செந்தமிழ் கற்போரை பெருத்து முகப்பக நோயுமழப்பரு பிறவியும் அணுகாதே. நெல்லை நகர் தொண்டர் நெல்லை நகர் தொண்டர். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.